ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது த டங்ஸ்டன் சீக்ரெட்டை பற்றி தான். இதை பற்றி ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா டங்ஸ்டன் நம்மகிட்ட இருந்தால் எதிரிக்கு டென்ஷன்னு சொல்லலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு 2 நிமிஷம் ஒதுக்குறது தப்பே இல்லை. டங்ஸ்டன் பீரியாடிக் டேபிள் இருக்கக்கூடிய 74வது எலமெண்ட். இருக்கிற மெட்டல்லையே இதுக்கு தான் மெல்டிங் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட 3422 டிகிரி செல்சியஸ். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் ஸ்கேல் ஆஃப் ஹார்ட்னஸில் டைமண்டுக்கு அடுத்தபடியாக ரொம்பவும் ஹார்டான ஒரு எலமெண்ட் அப்படின்னா அது டங்ஸ்டன் தான். டங்ஸ்டனோட இந்த ப்ராப்பர்ட்டி தான் போரில் நேச நாடுகளோட வெற்றியை தீர்மானிச்சது. எப்படின்னா எதிரியோட டேங்க் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நார்மலான ஸ்டீல் ஷெல்லால் அதை தொலைக்க முடியல. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஷெல்லுக்குள்ள டங்ஸ்டன் கார்பைட் கோர் வச்சு செலுத்தும் போது அது சோவியத்தோடைய ஹெவி டியூட்டி டேங்கரான T-35 அசால்ட்டாக தொலைச்சது. அது மட்டும் இல்லாமல் போருக்கு தேவையான விமானங்களையும் இன்ஜின் பாகங்களையும் ஆர்டிலரி செல்லையும் டேங்கையும் உருவாக்குறதுக்கு ட்ரில்லிங் அப்புறம் கட்டிங் டூல்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த கட்டிங் ட்ரில்லிங் டூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக ஹை ஸ்பீடு ஸ்டீல் ஒரு வகையான ஸ்டீல் யூஸ் பண்ணாங்க. இது டங்ஸ்டன் சேர்த்த அலாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குறிப்பிட்ட வகையான ஸ்டீல் அப்படின்றது அவ்வளோ ஈஸியாக தேஞ்சு போகாது. ஸோ அதனால தொடர்ந்து அவங்களால இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க முடிஞ்சுது. அந்த டைமில் நடுநிலையாக இருந்த போர்ச்சுகல் தான் டங்ஸ்டனை அதிகமாக உற்பத்தி பண்ணுச்சு. அமெரிக்கா போர்ச்சுகல் இருந்து டங்ஸ்டனை மொத்தமாக வாங்கி ஜெர்மனுக்கு கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்க. இதனால நேச நாடுகள் அச்சு நாடுகளை விட தங்களோட வெப்பன்ஸை ஃபாஸ்ட்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் உருவாக்க முடிஞ்சுது. அதுதான் அவங்கள செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜெயிக்க வச்சுது.